ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். இது நிஜமாக பிக் பாஸ் ஏன் ஜவ்வு மாதிரி இழுக்கிறானுங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு டாஸ்க் கொடுக்கும்போது அந்த கேரக்டராக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல இன்ட்ரோ கொடுத்து அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிடும், சரியா? இப்போ நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சு அவங்க ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. இவங்க இதை இழுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தனுக்காக தனியாக கூப்பிட்டு போய் கன்ஃபெஷன் ரூமில் உட்கார வச்சு உங்கள் கேரக்டர் என்ன, அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத ப்ரீஃபாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது நிஜமாவே தேவையற்ற ஒரு ஆணியாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அதை பற்றி நம்ம பேச போகிறோம், யார் யாருக்கு என்னென்ன கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது. மற்றபடி உள்ள எல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். லைவ்ல வந்து வேறு எதுவும் பெருசாக இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஆடல் பாடல் அப்படின்ற அந்த டாஸ்க் வரும்ல, பாட்டை போட்டால் போய் டான்ஸ் ஆடுவாங்க போய், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்துட்டு ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரு சண்டை வலிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்கும். உதாரணம் சொன்னால் 7th சீசனில் ரஜினிகாந்தா வந்து தினேஷ் பண்ணார், நீலாம்பரியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க பேர் என்ன விசித்ரா பண்ணாங்க, அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா சொர்ணாக்கான்றேன் திமிரு படத்தோட ஈஸ்வரி கேரக்டரு. ஸோ அந்த மாதிரி மாயா வந்து ஜீன்ஸ் ஐஸ்வர்யா, சரியா? அந்த மாதிரிலாம் வந்து பண்ணும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்துச்சு. சரி, அப்போ டான்ஸ் ஆடுவாங்க, ஒரு ஃபன்னாக தான் இருக்கும் அந்த டாஸ்க் அப்படின்னு. இதுவும் ஃபன்னாக தான் இருக்கும் போது. ஆனால் இதில் ஒரு ஹைலைட் என்னன்னா, அந்த மேடை அமைக்கலை, ஏன்னா மழை பெய்யுது அப்படின்றதுனால ஆடல் பாடல் இந்த வாரம் வச்சுட்டு அடுத்த 2 வாரம் வந்து பிசிக்கல் டாஸ்க் போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ நல்ல வேளை அந்த டீம் இந்த டீம் வைக்காம இதை வச்சுட்டாங்க. அடுத்த வாரம் ஃபேக்ட்ரி, அதுக்கு அடுத்த வாரம் ஏஞ்சல் டெமான்ஸ், இல்லை ஏஞ்சல் டெமான் ஃபேக்ட்ரி, இல்லை ஏஞ்சல் டெமான் கோர் டாஸ்க். ஒரு பிசிக்கல் இருக்குது, இன்னும் ஒன்று பிசிக்கல் இருந்தால் நமக்கு லக்கு, இல்லாட்டி வந்து கோர் டாஸ்க், சரியா? இதுக்கு மேலே வந்து எதுவும் இருக்காது. அப்புறம் ticket to finale, freeze task, பெட்டி, அப்புறம் வந்து பழைய கண்டஸ்டன்ஸ் என்ட்ரி, ஃபினாலே வீக்கில் கேஷ் பாக்ஸ், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பெட்டி கடைசியாக வந்து எல்லாரும் குறும்படத்தை பார்த்துட்டு டாப் 5 டாப் 6 வந்து பார்த்துட்டு போயிட வேண்டியதான். ஸோ இதுதான் நடக்க போகுது. இப்போது உள்ள ஒவ்வொருத்தவங்க கேரக்டர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ண முன்னாடி நிறைய பேர் வந்து கேட்குறது, இந்த ஸ்மோக்கிங் ரூமில் என்ன நடந்துச்சு, ஸ்மோக்கிங் ரூமில் பார்வதி Kamrudin என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட தகவல்கள் நமக்கு. ஸோ அதை வந்து நான் வீடியோ பார்த்தேன், அந்த ரெக்கார்டிங் வீடியோ இருந்தது. ஆக்சுவலாக என்னன்னா, ரம்யா வந்து ஸ்மோக்கிங் ரூமில் ரொம்ப நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார்? பார்வதி Kamrudin. நான் என்ன சொல்கிறேன், ஒரே ஒரு பாயிண்ட் தான். ஸ்மோக்கிங் ரூம் அப்படிங்கிறது உள்ளே வந்து மைக் மட்டும் தான் இருக்கும், கேமரா உள்ளே இருக்காது. ஏன்னா கேமரா வந்து காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகும், மைக் இருக்கும். ஸோ ரொம்ப கேவலமான ஒரு கான்வர்சேஷன் தான், அதை விட்டுருவாங்க அவங்க. கேமுக்கு ஏதாவது கான்வர்சேஷன் தான் மட்டும்தான் எடுத்து போடுவாங்க. அதனால தான் அங்கே போய் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்ரெட்டோ இல்லை எதுவும் பேச மாட்டாங்க. அங்கே போய் பர்சனலாக ஏதாவது பேசிப்பாங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கோட் வேறு மாதிரி செஞ்சுப்பாங்க. இல்லை இப்படி கூட பண்ணிக்கலாம் அங்கே போய். ஏன்னா கேமரா கிடையாது, உள்ள வரைக்கும் தான் இருக்கும், கேமரா ஃபுல்லாக வந்து உள்ளே வைக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன வேணாலும் நடக்கலாம், அது அவங்களுடைய ப்ரைவசி, சரியா? அந்த ரூமுக்குள்ளே யாரும் போக மாட்டாங்க. நைட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin பார்வதி அங்கே போய் என்ன பண்ணுறாங்க, லேட் ஆகிறாது அப்படின்னு சொன்னால் அது அவங்களுடைய பர்சனலுங்க, நம்ம அதில் தலையிடக்கூடாது. கேமில் இது அஃபெக்ட் ஆகுதா அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்கணும். ஓகே, ஸோ கேமில் 24/7 மக்களுக்கு வந்து ஏதாவது வந்து கொடுக்குறாங்களா அந்த மாதிரி கேடுகட்ட கண்டென்ட்டு, இப்போ அரோராவும் எஃப்ஜிஎம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்களா, அதெல்லாம் வந்து கண்டிக்க மாட்டீங்க. இதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போய் கண்டிச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் இப்போ அவங்க ஆபாசமாக என்ன பேசுனாங்க, கவர் போட்டு 2.1 சொல்லி வந்துட்டு இருந்துச்சு. அதையும் நம்ம போய் பார்த்தப்ப ஒன்றும் பெருசாக இல்லை. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வெளியே போய் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், அவ்வளோதான், இதுதான் மெயினாக பேசுகிறாங்க. அப்புறம் ரொம்ப இதாக இருக்குது, உன் மேலே ஃபீலிங்ஸாக இருக்குன்ற மாதிரி அவன் பேசிட்டு இருக்கான். கண்ணில் வந்து இப்படி இப்படி அப்படியா அப்படின்ட்டு இருக்கான், அவ்வளோதானே தவிர மற்றபடி கவர் போட்டு சாப்பிட்ணும், வெளியே போய் சாப்பிட்ணும், இந்த மாதிரிலாம் வந்து அவன் எதுவுமே கேட்கல. முத்தம் கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தகவல் வருது. அந்த மாதிரிலாம் ஒரு வெங்காயம் இல்லை. உள்ளே போய் சில விஷயங்களே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அது அவங்களோட பர்சனலுங்க. கேமை இது வந்து உள்ளே கொண்டு வந்து அஃபெக்ட் பண்ணாதான் நம்ம வந்து கேள்வி கேட்கணும். அது கேமுக்குள்ளே வரல அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அதை பற்றி பேச வேண்டிய ஒரு அவசியமே வந்து கிடையாது அப்படிங்கிறத நான் வந்து இங்கே சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அதை வந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, அது திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஓகே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஓகே, சரி, இது வந்து பார்வதி கமருதீனோட இஷ்யூ. ஏன்னா அவங்க பேசும்போது அவங்களுடைய அந்த மைண்ட் செட்டாக இருக்கட்டும், லவ் பண்ணுற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நான் வெளியே போய் உன்னை கண்டினியூ பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் போத் கமருதீனும் சரி, அப்புறம் வந்து நம்ம யார் பார்வதியும் சரி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். அடுத்து என்னென்ன கேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுவோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுவோம். எனக்கு தெரிஞ்சு நம்ம பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கேரக்டர் வந்து பண்ணுறாரு போலீஸாக, அது வந்து தெரியுது. அப்புறம் படையப்பா ஆதிரை படையப்பா கேரக்டர், சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வரும்ல, அந்த பல்லு எத்தனை பல்லு மாதிரி, அது வந்து எஃப்ஜே. எம்ஆர் ராதா மாதிரி நம்ம விக்ரம் வந்து பண்ணுறாரு. ஆனால் எம்ஆர் ராதா வாய்ஸ் எடுக்க முடியல. ஸோ எல்லாமே கமல் சார் படத்தோட ஹீரோயின்ஸ் இந்த சைடு, இந்த சைடு ரஜினி சார் படத்தோட ஹீரோயின்ஸ். சபரி வந்து குணா கேரக்டர். அதே மாதிரி டிஆர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அது பேர் என்ன, டிஆர் வந்து கானா வினோத். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக யூனிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேரக்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம கனி வந்து பார்த்தீங்கன்னா நீலாம்பரி. ஓகே, அடுத்து ஒரு இங்கிலீஷ் படம் ஹீரோயின் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஐயர் ஒரு கேரக்டர் வந்து சுபிக்ஸா பண்ணுறாங்க. ஓகே, அதே மாதிரி அமித்துக்கு என்னன்னு தெரில, ஒரு அந்த காஸ்டியூம் பார்க்கும்போது ஒரு மன்னர் அந்த ரேஞ்ச் இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நமக்கு மேக்ஸிமம் வந்துட்டு இருக்கிற கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது தான். ஓகே, அதில் மெயினாக அரோராக்கும் வந்து ஏதோ ஹீரோயின் கேரக்டர் தான். ரெமோ கேரக்டர், சிவகார்த்திகேயன் ரெமோ இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமருதீனுக்கு. அப்புறம் பாமா துரையம்மா வங்கக்கடலம்மா அவங்க வந்து சாண்ட்ரா, சரியா, அந்த கேரக்டர். அப்புறம் வியானா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேரக்டராக இருக்கும், அவங்க ஏதோ அந்த ப்ளவுஸ் போடாமல் இருக்காங்கல்ல, அந்த ஒரு ஏதோ ஒரு படத்தில் நான் பார்த்துருக்கேன். சர்லா கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி. ஸோ இவ்வளோதான். மீதி ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா நான் வந்து வரேன். ஓகேவா?